வணக்கம் சார்.
சார் வணக்கம். வணக்கம்.
வணக்கம். மல்லிப்பட்டினத்தில் காயிதே மில்லத் நகர் ரொம்பவே பிரம்மாண்டமாக இருக்குது சார்.
ஆமாம் சார். ஆமாம் சார். ஆமாம்.
ஆக்சுவலாக காலையில் நாங்கள் வந்து இந்த சன்ரைஸ் எடுக்கிறதுக்காக வந்தோம்.
ஆ
25 ஏக்கர் அப்படிங்கிறது எங்கள் ட்ரோன்னாலே பார்க்க முடியல, அந்த அளவுக்கு பெருசாக இருக்குது.
ஆமாம், மிக பிரம்மாண்டமானது.
மிக பிரம்மாண்டமானது. அதுவும் வந்து உங்களுக்கு கடலுக்கு வந்து 1 கிலோமீட்டர் பக்கத்தில்.
ஆமாம் ஆமாம் சார்.
இங்கேருந்து நம்ம ட்ரோன் ஏற்றணும் அப்படின்னா அந்தாண்ட கடல் தெரியுது, கடல் தெரியுது.
கடல் தெரியுது. கடல் ஈசிஆருக்கு மேல்புறம் நம்ம லேஅவுட் இருக்குது, கீழ்புறம் வந்து கடல் இருக்குது.
ஆ, கடல் இருக்குது, கடல் இருக்குது.
கடல் ஒரு அரை கிலோமீட்டரில் கடல் இருக்குது. ஒரு அங்கே வந்து பார்த்தீங்கன்னா துறைமுகமே இருக்குது அங்கே.
ஓ ஓகே சார், ஓகே. இந்த மீன்பிடி துறைமுகம் வந்து இந்த இடம் இருக்குது.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இப்போ இந்த லேஅவுட்டு சார் ஆன் ECR வந்து இப்போ ஆறாம்பட்டத்துலேருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா தொண்டி, மீமிசல், ராமநாதபுரம், ராமேஸ்வரம், தூத்துக்குடி போகிற ECR ECR அந்த மெயின் ரோட்டில் தான் இந்த லேஅவுட்டு இருக்குது.
ஓ okay okay okay. Direct ஈஸியாக அங்கே போய்டும். ஓகே சார்.
ஆறாம்பட்டத்துலேருந்து ஒரு 12வது கிலோமீட்டரில் இருக்குது.
12 கிலோமீட்டர்.
இப்போ இங்கேருந்து ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷத்தில் வந்து ஆறாம்பட்டினம் ரயில்வே ஸ்டேஷன் போயிடலாம், ஆறாம்பட்டினம் போயிடலாம். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மல்லிப்பட்டினம், அடுத்து மனோரா வந்து பக்கத்தில் இருக்குது சார்.
Okay okay okay.
ஒரு ஹிஸ்டாரிக்கல் பிளேஸ் வந்து ஒரு 2 கிலோமீட்டர் மனோரா இருக்குது, டூரிஸ்ட் ஸ்பாட்டு.
ஆமாம், நம்ம
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா புதுப்பட்டினம் பீச் 1 கிலோமீட்டரில் இந்த ஆமாம் டெல்டா பீச் 1 கிலோமீட்டரில் மக்கள் நிறையா பேர் வராங்க.
டெல்டா பீச். ஓகே சரி சார்.
டெல்டா பீச்சிலேருந்து நம்ம லேஅவுட்டு ரொம்ப நியரஸ்ட்டு
என்னென்ன சிறப்பு அம்சங்கள் இந்த மனைப்பிரிவில் வச்சுருக்கீங்க?
சார். இது வந்து 25 ஏக்கர் சார் லேஅவுட்டு.
ஓகே.
இதில் வந்து தரமான தார் சாலை பண்ணியிருக்கோம். இந்த வீடியோவிலே பார்க்கலாம்.
ஆ,
மின்சார வசதி பண்ணியிருக்கோம். ஸ்ட்ரீட் லைட்டு எல்லா ரோட்டுக்கும் மின்சார வசதி பண்ணியிருக்கோம்.
எல்லா பிளாட்டுக்கும்.
குறிப்பாக வந்து குடிநீர் வசதி பண்ணியிருக்கோம். இங்கே வந்து இந்த ஏரியாவில் வந்து உப்பு தண்ணிங்கிறாங்க. நாங்கள் 1000 அடி போர் போட்டு வாட்டர் டேங்க் போட்டு ஒவ்வொரு மனைக்கும் இப்போ யாருமே போர் போட தேவையில்ல.
Okay okay. ஆ okay
நல்ல தண்ணிக்கு அவங்க வீடு கட்டுறதுக்கு, இங்கே வீடு கட்டுறவங்களுக்கு நாங்கள் ஃப்ரீயாக தண்ணி கொடுக்குறோம். ஒரு சம்பு போட்டுக்கிட்டு தண்ணி எடுத்துக்கலாம். இங்கே பக்கத்தில் இருக்க மக்கள்லாம் வந்து இங்கே தண்ணி பிடிச்சிட்டு போகிறாங்க.
okay okay.
அது மாதிரி ஒரு நல்ல வாட்டர் ஃபெசிலிட்டிஸ் சுற்றி பாதுகாக்கப்பட்ட ஒரு இது.
Water facility.
அப்புறம் வந்து இந்த பகுதியில் வந்து முஸ்லீம் சகோதர சகோதரிகள் அதிகமாக இருக்கிறதுனால பள்ளிவாசலுக்கு இடம் நான் கிஃப்டாக கொடுத்துருக்கோம்.
ஆ ஓகே, இங்கேயே பண்ணிட்டீங்க.
இடம் ஒதுக்கியிருக்கிறோம்.
ஓகே.
ஆமாம், ஒரு மதரசா பில்டிங் இதெல்லாம் கிஃப்டாக கொடுக்குறோம்.
ஓ சரி சரி.
இது இல்லாமல் சிறுவர் பூங்கா, பெரியவர் பூங்கா இருக்குது சார்.
ஓ சரி சார்.
சிறுவர் பூங்கா பார்க்க போகிறோம், பெரியவர் பூங்கா இருக்குது.
ஓகே
ரீட்டைனிங் வாலு, ரோடு முழுக்க மரம் செடி கொடி வச்சுருக்கிறோம். ஒரு இயற்கை சூழலில் பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும்.
ஓகே சார். நம்மளதும் டிடிசிபி ரெரா அப்ரூவல்.
ஆமாம், டிடிசிபி, ரெரா, பஞ்சாயத்து அப்ரூவல், அரசாங்கத்தில் என்னென்ன அப்ரூவல் கொடுத்துருக்காங்க எல்லாம் வாங்கியிருக்கோம். எல்லாம் டாக்குமெண்ட்லாம் கிளியராக இருக்கும் சார்.
எல்லாம் வாங்கி. ஓகே. ஆக்சுவலாக நம்ம அதிராம்பட்டினம் ஏரியா, ஏன் நம்ம மன்னார்குடி இந்த சைட்லேருந்தே உங்களுக்கு இந்த ECR side, நம்ம இந்த பீச் சைடு நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஏரியாவாகவே இது வந்து பண்ணிக்கலாம்.
ம் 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 ம்
அதோட இந்த 25 ஏக்கர் பிரம்மாண்டத்தை பார்த்தோம் அப்படின்னாலே பார்க்குறதுக்கே ஆசையாக இருக்குது சார்.
ம் ஆமாம் ஆமாம்.
சார் பிளாட் வந்து எத்தனை பிளாட் சார் கணக்கு இருக்குது நம்மள்ட்ட?
இது வந்து இப்போ ஒரு 250 பிளாட்டு சார்.
250 பிளாட்.
பிளாட்டுனாக்கா இப்போ நம்ம பகுதியில எல்லாம் இப்போ போகிறது வந்து அரை கிரவுண்டு போடுவோம். 1200 அடி, 1500 அடி போடுவோம்.
ஆமாம். ஆ,
இங்கே எல்லாமே 2400 மேக்ஸிமம். என்னென்னா ரேட்டு கம்மி தானே, ஒரு 400 அந்த ரேஞ்சில் தான் நம்ம போகிறோம் சராசரி.
ஸ்டார்டிங் அதுதான்.
ஆமாம்.
ஓகே.
ஸோ 400 ரேஞ்சில் போகிறதுனால உங்களுக்கு 2400 அடிக்கே வந்து 8-9 லட்ச ரூபா, 9.5 லட்சம் அவ்வளோதான் வரும்.
லேண்ட் வந்து கூட இருக்குது.
அதனால் மக்கள் வந்து நல்லா வாங்குறாங்க.
ஓகே. சிறுவர் பூங்கா பார்த்துடலாமா?
ஆ பார்த்துடலாம் சார்.
இது ஃபுல்லாக சிறுவர் பூங்கா. ஏன் சார்?
ஆ சிறுவர் பூங்கா சார்.
சரி சார்.
இப்போ பூங்காவே 2-3 இடத்துல அமைச்சிருக்கோம்.
ஆ,
இது சிறுவர் பூங்கா, பெரியவர் பூங்கா அந்த பக்கம் இருக்குது.
வாக்கிங் எக்ஸசைஸ்லாம் அங்கே.
ஆமாம் ஆமாம் சார். இதுலேயே பார்த்தீங்கன்னாக்கா பெரியவர்கள் ஊஞ்சல், இந்த சறுக்கிறது, இந்த சீசா, எக்ஸசைஸ் பண்ணுறது எல்லாமே நான் போட்டிருக்கோம்.
ஆ ஆ ஓகே ஓகே.
இப்போ சாயங்காலம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த இடத்துல மக்கள் வந்து நாங்கள் இது ஓப்பனிங் பண்ணுறப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நைட்டில் ஒரு 100 பேர் இருக்கும்.
ஆ
கடையெல்லாம் போட்டாங்க, ஐஸ்கிரீம் கடை, பஜ்ஜி கடையெல்லாம் போட்டாங்க. அவ்வளோ கூட்டம்.
கூட்டம் அந்த அளவுக்கு வந்துடுறாங்க.
மக்கள் பிள்ளைங்களெல்லாம் அழைச்சிட்டு இப்போ ஸ்கூல் லீவ்லாம் பார்த்தீங்கன்னா பிள்ளைங்க இங்கே வந்து விளையாண்டுட்டு இருப்பாங்க. ஃப்ரீ தானே நம்மளுக்கு, அதனால் வந்து பிள்ளைங்க வந்து விளையாண்டுட்டு இருப்பாங்க.
ஓ
இப்போ இன்றைக்கும் ஈவினிங் வந்தீங்கன்னாக்கா நிறையா மக்கள் பெரியவங்களாம் பிள்ளைங்களை அழைச்சிட்டு வராங்க.
பசங்கள்லாம் வந்து காலையிலேயே வாக்கிங் பண்ணிகிட்டு இருந்தாங்க பார்த்தேன்.
வாக்கிங் நிறையா வருவாங்க சார்.
ஆமாம் சார்.
நான் என்னுடைய எல்லா லேஅவுட்லேயும் பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஒரு பூங்கா இருக்கும்.
சரி சார்.
சாயங்காலம் பொழுதுபோக்கு பார்த்தீங்கன்னா சிட்டிங் ஏரியா விளையாடும் போது உட்காந்துட்டு பெரியவங்க பேசிகிட்டு இருப்பாங்க.
ஒரு சிட்டிங் ஏரியா ஒன்று, சிட்டிங் ஏரியா பேரண்ட்ஸ் பேசிகிட்டு இருக்கலாம். இது வந்து ஃபுல்லாக ஒரே லென்த்தாக இடம் விட்ருக்கீங்க. இது என்ன பர்பஸ்க்காக சார்?
ஆமாம் சார். சார் இது பெரியவர்கள் play area sir.
Oh okay sir, okay sir.
Sir இப்போ இந்த இடத்துல பசங்க வந்து வாலிபால் விளையாடுவாங்க, கிரிக்கெட் விளையாடுவாங்க.
ஓ ஓ
ஒரு ஃபங்க்ஷன்னாக இந்த நகரம் 25 ஏக்கருக்குன்னா ஒரு ஃபங்க்ஷன் வச்சேங்க, இங்கேயே சாமியானா போட்டு இங்கேயே ஃபங்க்ஷன் பண்ணிக்க.
ஆ ஓகே ஓகே ஓகே. அதுக்காக அப்படியே விட்டுருக்கீங்க.
ஆமாம், அது இப்போ முழு ஏரியாவும் இது பார்த்தீங்கன்னா இது ஒரு 4-5 ஏக்கருக்கு உள்ள இடம் வந்து பப்ளிக் பர்பஸுக்கானு விட்டாச்சு.
அப்படியே லென்த்தாக இருக்குது சார். ஓ சரி சார், சரி சார்.
வெளியிலலாம் போக வேண்டியதில்லை, இங்கேயே எந்த ஃபங்க்ஷன் வேணாலும் பண்ணிக்கலாம்.
ஓ ஓ
அங்கேயே இங்கே வந்து பெரியவர்கள் அமர்ந்து அவங்க இது பேச்சு ரெஸ்ட் ஏரியாவும் வச்சுருக்குறோம்.
இது பண்ணுறதுக்கு ரெஸ்ட் ஏரியாவும் இருக்குது.
இந்த இப்போ இந்த இங்கே அந்த பூச்செடி பூங்கா மாதிரி வச்சுருக்கோம்.
Super sir, super. ஆ
இப்போ ஓரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா விலை உயர்ந்த மரங்கள், இதெல்லாம் செம்மர கன்றுங்க, செம்மரம், தேக்கு கன்று, மகாகனி, அந்த மாதிரி மரக்கன்றுகள்லாம் வச்சுருக்கோம்.
சரி சார், சார்
இதெல்லாம் வளர்ந்ததுன்னா நல்லா உங்களுக்கு இதாக இருக்கும்.
சரி சார், சரி. ஆமாம் சார். இன்னும் இந்த லேஅவுட்டுக்குள்ளேயே நல்லா க்ரீனியாக தான் சார் இருக்குது.
ஆமாம் சார். நான் எங்களுடைய எல்லா லேஅவுட்லேயும் பார்த்தீங்கன்னா ஆந்திராவில் சித்தூர்லேருந்து வேறு வேறு மாவட்டத்திலேருந்து பெரிய பெரிய செடிங்கள்லாம் கொண்டாந்து வச்சுருவோம்.
ஆமாம் ஆமாம். ஆ ஆ
அப்புறம் பின்னாடி அந்த நகரில் குடியிருக்கவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்.
அது பயனுள்ளதாக இருக்கும். சூப்பர் சார்.
க்ரீனிஷாக இருக்கும்.
ஆ பார்க்குறதுக்கு அப்படியே பச்சை பசேர்னு இருக்குது
எங்களுடைய லேஅவுட்டு வந்து நல்லா க்ரீனிஷாக இருக்கும்.
சார். சூப்பர்.
அது மாதிரி 3 மாதத்துக்கு ஒரு தடவை வந்து எங்கள் சைட்டெல்லாம் நான் வந்து க்ளீன் பண்ணுவேன் சார்.
பார்த்து நீ
இப்போ அந்த ஆளுங்க பார்த்தி சின்ன புல் தெரிஞ்சால் கூட அந்த க்ளீன் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்பப்போ ஒரு 3 மாதத்துக்கு ஒருக்கா லேஅவுட்டை நாங்கள் வந்து லேஅவுட்டெல்லாம் விற்றுட்டு முடிச்சுட்டு போனால் கூட அந்த லேஅவுட்டை எப்போவும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
ஆ அது மெயின்டைன் பண்ணிடுவீங்க. ஆ ஆ
க்ளீன் பண்ணுவோம், மெயின்டெனன்ஸ் பண்ணுவோம். அங்கேயே வாட்ச்மேன் இருப்பாங்க, செடிக்கெல்லாம் தண்ணி பாய்ச்சுவாங்க.
ஆ
ஏதாவது விற்றுட்டோன்ட்டு போக மாட்டோம். 4-5 வருஷம் வந்து நாங்கள் வந்து மெயின்டைன் பண்ணி கொடுப்போம்.
Super sir, super sir.
நிறையா குடியிருப்பவர் வந்து அதுக்கப்புறம் வந்து அவர் அந்த குடியிருப்பவர்கள் ஒரு அசோசியேஷன் ஃபார்ம் பண்ணி பார்த்துக்க சொல்லிடுவோம்.
ஆ
அது வரலையும் எங்கள் மெயின்டெனன்ஸ் பண்ணுவோம்.
ஓகே. இந்த ஏரியா வந்து இன்னொரு ப்ளே ஏரியா.
ஆமாம் சார், இது பெரியவருக்கான ப்ளே ஏரியா சார். பிள்ளைங்க விளையாடலாம், பெரியவர்கள் வந்து உட்காந்து இங்கே பேசிகிட்டு இருப்பாங்க, வாக்கிங் போவாங்க.
ஆ
இந்த ஏரியா லெங்க்த்தாக பார்த்தீங்கன்னா பூங்காவுக்கான ஒதுக்குனது.
ஓகே.
பொது நிகழ்ச்சி இந்த நகரில் இருக்கவங்க ஏதாவது நிகழ்ச்சி நடத்துக்கிறேன்னா பந்தல் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம் காமனாக.
அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். ஆ
அப்புறம் வந்து அங்கே இங்கே இப்போ உட்காந்து பேசிகிட்டு இருக்க மாதிரி பெரியவர்கள் அமைப்பில் இருக்குது சார்.
ஆ நிறைய இடங்கள் வந்து பொதுமக்களுடைய பொது பயன்பாட்டுக்காகவே வந்து விட்டுருக்காங்க. அதுதான் வந்து ஹைலைட், ரொம்ப இதாக இருக்குது.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அதே நல்லா நீட்டாக டைல்ஸ் எல்லாம் போட்டு.
டைல்ஸ்லாம் போட்டு உட்கார்றதுக்கு எல்லாத்துக்குமே வந்து ஏற்ற விதமாக இருக்குது. ஆக்சுவலாக நம்ம லே அவுட்டில் நம்ம இப்போ வந்து பிளாட் புக் பண்ணணும் அப்படின்னா அதுக்கான கான்டாக்ட் டீட்டெயில் வந்து.
2 நம்பர் இருக்கும்.
ஆ சரி சார்.
ஒரு நம்பர் வந்து என்னோட 9787429875, இது என்னோட நம்பரு.
ஆ சரி sir. Okay sir.
இன்னொன்று 9361399363, இது வந்து ராஜாண்ண தம்பியோட நம்பர்.
Okay.
இந்த 2 நம்பரை காண்டாக்ட் பண்ணலாம். இது இல்லாமல் சைட்டில் ஒரு 2 பேர், விஜயகுமார், ரசாலிகான், இன்னொன்று 2-3 பேர் இருக்கிறாங்க.
ஆ சைட் ஆஃபீஸ்லேயும் இங்கே வந்து பார்த்துக்கலாம்.
இங்கே வாட்ச்மேனு ஆள் இருக்காங்க. இங்கே எனி டைம் வந்து காலையில் 6 மணி 7 மணிலேருந்து நைட்டு 8 7 மணி இருட்டு போந்தனே ஆளுங்க இருப்பாங்க, இங்கேயே தான் இருப்பாங்க.
ஆ சரி சார். ஆ okay okay sir.
போனாலும் சைட்டு விசிட் பண்ணலாம், பார்க்கலாம், புக்கிங் பண்ணிக்கலாம்.
Okay okay புக்கிங் பண்ணிக்கலாம். ஓகே, உங்களுக்கு வந்து காயிதே மில்லத் நகரில் நீங்கள் வந்து புக்கிங் பண்ணணும், ஃபர்தர் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம வந்து இந்த கான்டாக்ட் நம்பர் நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. டேரெக்டாக நீங்கள் விசிட் பண்ணுறதுனாலும் சைட் ஆஃபீஸ் வந்து விசிட் பண்ணி லேண்டை வந்து பார்க்கலாம்.
பண்ணி thank you.
ரொம்பவே thank you sir, early morning எங்களுக்காக வந்து பண்ணி கொடுத்தது.
நீ உங்களுக்கு தான் நன்றி சொல்லணும், இவ்வளோ வெள்ளமே நீங்கள் வந்ததுக்கு.
Thank you sir, thank you so much sir.
Thank you, thank you.